இப்போ வாஸ்து என்பது எல்லாருக்கும் ஒரே மாதிரி வேலை செய்யாது. நம்மளுடைய கான்செப்ட் படி வாஸ்து என்பது ஒரே மாதிரி வேலை செய்யாது, வெவ்வேறு மாதிரி வேலை செய்யும். ஆனால் அந்த வீடு ஒரே மாதிரியான வேலையை தான் செய்யும். ஆண் இல்லாத பெண் வீட்டில் ஒருத்தருக்கு ரெண்டுமே பொண்ணு, மூணுமே பொண்ணுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வீட்டில் மூத்த மருமகன், அந்த வீட்டில் ஒருத்தர் பெண் எடுத்திருக்காருன்னா மாமனாருடைய வீட்டோடைய வாஸ்து தான் மருமகனுக்கு வேலை செய்யும். சார், மூத்த பொண்ணு, ரெண்டுமே பொண்ணு, மூணுமே பொண்ணு, அந்த வீட்டில் மூத்த மருமகன் என்ன, மாமனார் வீட்டில் கிழக்குல ஜன்னல் இல்லைன்னா அந்த மூத்த மருமகனுடைய லைஃப் காலி. வாழ்க்கையில எப்பொழுது ஒருவர் ஒரு விஷயத்தை இழக்கின்றாரோ பல மடங்கு விஷயம் இந்த பிரபஞ்சம் அவங்களுக்கு கொடுக்கும். ஆனா அதுக்கு ஈக்குவலா எதனா அவங்க இழந்திருக்கும். எப்பொழுதுமே ஒரு வீட்டில் நம்ம வாஸ்து பார்க்கும்பொழுது அந்த ஃபேமிலியோட ஹிஸ்டரி தெரியாம சும்மா நாலு மூலையில தென்மேற்கு ஹைட்டா இருக்கணும், தென்மேற்கு ஹைட்டா இருந்தா பிரச்சனை, தென்மேற்கு ஹைட்டா இருக்கக்கூடாது, ஏன் வடமேற்கு டவுன் ஆயிடும். அப்ப ஈக்குவலா இருக்கணும், வடமேற்கு பலமாகக்கூடாதுன்றதுதான் கான்செப்ட். நேரா வர வேண்டியது சைட்டுக்கு, உள்ள போற வேண்டியது நாலு கார்னரை பார்த்துட்டு இந்த கார்னர்ல பிரச்சனை, ஒரு மெட்டீரியலை வாங்கி வைங்க, சரியாயிடும்னு சொல்லுவாங்க. சரியா? பெண்கள் மட்டும் இருக்க வீட்டில் பெண் எடுத்த எந்த மருமகனாக இருந்தாலும் உங்க மாமனார் வீட்டுக்கு போங்க, நான் சொல்ற கரெக்ஷன் பண்ணுங்க, வித்தின் 1 மந்த்ல லைஃபே டோட்டலாக சேஞ்ச். பக்தி கஃபே நேயர்களுக்கு ALP ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணியன் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் தினந்தோறும் நாளுக்கு நாள் ஒரு ஒரு புது புது விஷயத்தை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வாஸ்து இதோடைய கண்ணோட்டமே வேற மாதிரி இருக்கும். நிச்சயமா இந்த விஷயத்தை நீங்க கொஞ்சம் உற்று ஆழ்ந்து, அகலமா இல்லை ஆழ்ந்து டீப்பா நான் சொல்கிற விஷயத்த உள்வாங்கினீங்கன்னா நிறைய விஷயம். இன்றைக்கி நிறைய பேர் வீட்டில் டிவோர்ஸ், நிறைய வீட்டில் டிவோர்ஸ். டிவோர்ஸ் ஏன் வருது? Miss understanding. Miss understanding ஏன் வருது? சந்தேக பிரச்சனை. சந்தேக பிரச்சனை ஏன் வருது? இதான் கான்செப்ட். அடி வேருக்கு போயிடணும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதோடைய அடி நாதத்துக்கு போயிடணும். அப்போ தான் நம்மளுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். இப்போ வாஸ்து என்பது எல்லாருக்கும் ஒரே மாதிரி வேலை செய்யாது. நம்மளுடைய கான்செப்ட் படி வாஸ்து என்பது ஒரே மாதிரி வேலை செய்யாது, வெவ்வேறு மாதிரி வேலை செய்யும். ஆனால் அந்த வீடு ஒரே மாதிரியான வேலையை தான் செய்யும். இது என்ன குழப்பமா இருக்கு, புரிஞ்சும் புரியாத மாதிரி இருக்கா? எப்படின்னா, இப்போ ஒரு சமையல் வந்து ஒருத்தர் சமைச்சிருக்காருன்னா எல்லாருக்கும் அது ஒரே மாதிரி டேஸ்ட்டாக உணர மாட்டாங்க. ஒருத்தருக்கு பிடிச்சிருக்கும், ஒருத்தருக்கு பிடிக்காது. ஏன்னா நாக்கோடைய தன்மை வேற வேற அல்லவா? அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ ஆண் இல்லாத பெண் வீட்டில் ஒருத்தருக்கு ரெண்டுமே பொண்ணு, மூணுமே பொண்ணுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வீட்டில் மூத்த மருமகன், அந்த வீட்டில் ஒருத்தர் பெண் எடுத்திருக்காருன்னா மாமனாருடைய வீட்டோடைய வாஸ்து தான் மருமகனுக்கு வேலை செய்யும். தெளிவாக புரிஞ்சுக்கிங்க, சரிங்களா? இந்த விஷயம் மிகப்பெரிய விஷயம். இப்போ இவர் என்ன பண்ணுவார், இவர் ஒரு நல்ல வீடு வாஸ்து அமைப்பில் கட்டி நல்ல ஒரு இடத்துல என்ன பண்ணுவார், நான் வாழ்ந்துட்டு இருப்பார். நிறைய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவார். நான் வாஸ்து பார்த்து தான் வீடு கட்டினேன், வாஸ்துபடி தான் இருக்கேன், எனக்கு பிரச்சனை இருக்கே, அப்போ வாஸ்து பொய்ன்னு சொல்லுவார். கிடையாது. ஆண் இல்லாத வீட்டில் பெண் மட்டுமே இருக்கக்கூடிய வீட்டில் பெண் எடுப்பவர்களுக்கு எல்லாருக்குமே மாமனாருடைய வீட்டு வாஸ்து 100% வேலை செய்யும். Okay, right. இப்போ எப்படின்னா நல்லா கேட்டுங்க. இப்போ ஒரு ரெண்டு பொண்ணு, மூத்த பொண்ணுடைய வீட்டுக்காரர், அதாவது வீட்டுக்கு மூத்த மருமகன் இருக்கார். இப்போ பொண்ணுடைய வீட்டு வாஸ்து என்ன பண்ணியிருக்காங்க, கிழக்கு சைடு ஃபுல்லாக க்ளோஸ், கிழக்கு சைடு ஃபுல்லாக என்ன பண்ணியிருக்காங்க க்ளோஸ். இவருக்கு ரெண்டு பொண்ணு, மூத்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறாரு. அந்த கல்யாணம் பண்ணி கொண்ட பையன் இருக்கார் இல்லையா, அவரு அவங்க அம்மா பேச்சையும் அக்கா தங்கச்சி பேச்சையும் மட்டும் தான் கேட்பார். அப்ப என்ன ஆகும்னா நாத்தனார் பிரச்சனைகள் அதிகமாகும், டாமினேஷன், நாத்தனாருடைய டாமினேஷன் பெண்ணுக்கு அதிகமாகி வீட்டில் பிடிக்காம வெளியே வந்துருவாங்க. என்ன சார் வாஸ்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்கான்னா, உண்மையிலே நீங்க செக் பண்ணி பாருங்க, இது துளி அளவு மாறாது சார். மூத்த பொண்ணு, ரெண்டுமே பொண்ணு, மூணுமே பொண்ணு, அந்த வீட்டுல மூத்த மருமகன் என்ன, மாமனார் வீட்டுல கிழக்குல ஜன்னல் இல்லைன்னா அந்த மூத்த மருமகனுடைய லைஃப் காலி. அவர் வாஸ்து வீட்டிலேயே கூட குடியிருக்கலாம், அது விஷயம் கிடையாது. நம்ம வாஸ்துவை எப்பொழுதுமே வேற ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்கணும். இது எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இழப்புடன் கூடிய வெற்றின்னு சில பேர் சொல்றாங்க. இழப்பு இழப்பு தான், வெற்றி வெற்றி தான். இழப்புடன் கூடிய வெற்றின்று எதுவுமே கிடையாது. ஆனால் ஒன்றை இழந்ததற்கு பிறகு ஒரு வெற்றி என்று நிச்சயமா ஒரு மனிதனுக்கு கிடைக்குமானால் அது வாஸ்துவில் நான் உங்களுக்கு சொல்றேன், புரிஞ்சுக்கிங்க. இந்த உலகத்துல பெரிய வெற்றியாளர்களாக பெரிய சாதனையாளர்களாக மாறியவர்கள் அனைவருமே ஏதோ ஒரு விஷயத்தை இழந்திருப்பார்கள். இப்போ ரத்தன் டாட்டா எடுத்து திருமணம் செய்தாரா, வாழ்க்கையை இழந்தார், ஆனா தொழிலஜி. அப்துல் கலாம் எடுத்து, இது இவங்களுக்கு மட்டும் நான் சொல்லலை, ரத்தன் டாட்டாக்கோ அப்துல் கலாமுக்கோ மட்டும் சொல்லலை. நீங்க உட்காந்து ஒரு நைட்டு நல்லா சிந்திங்க, நான் சொல்ற கருத்து நல்லா சிந்திச்சு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில எப்பொழுது ஒருவர் ஒரு விஷயத்தை இழக்கின்றாரோ பல மடங்கு விஷயம் இந்த பிரபஞ்சம் அவங்களுக்கு கொடுக்கும். ஆனா அதுக்கு ஈக்குவலா எதனா அவங்க இழந்திருக்கும், ஈக்குவலா இழந்திருக்கும். அப்போ அந்த ஈக்குவல் இழப்பு அப்படின்றது இன்னைக்கு நம்ம யாரும் ஏத்துக்கக்கூடிய இடத்துல இல்லை. நம்மளுக்கு தேவை வந்து நல்ல காரு, ரெகுலர் இன்கம், நல்ல வீட்டில் பொண்ணு எடுக்கணும், வசதியா இருக்கணும் என்னக்கூடிய மாயையில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்மளுக்கு அறிவியல் ரீதியா பேசினா கூட இதெல்லாம் மூட நம்பிக்கை நம்ம சொல்றோம், கிடையாது. இதெல்லாமே 100% உண்மை. அப்போ ஒரு விஷயத்தை இழந்தால் ஒரு விஷயத்தை கிடைக்கும் என்பதுதான் பிரபஞ்சம் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம். அப்போ இந்த கிழக்கு பக்கம் சுவர் என்பது என்ன? கிழக்கு சைடு சுவர் அப்படின்னா என்ன? கிழக்கு சைடு க்ளோஸ் ஆயிருக்கு. மாமனார் வீட்டுல கிழக்கு க்ளோஸ் ஆயிருச்சு, மருமகன் நல்லா இருக்க மாட்டான், நிரந்தர வேலை இருக்காது. இப்போ இதனால என்ன பண்ணுவாங்க, இவங்க ஒய்ஃபுக்கும் கணவருக்கும், பா என்ன கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்கல்ல, அவர் எதுக்குமே உதவ மாட்டாரு, அவரால் தனித்திறமையா நின்று வேலை செய்ய முடியாது, அம்மா பேச்சையும் அக்கா தங்கச்சி பேச்சையும் தான் கேட்கிறாருன்ட்டு பிரச்சனைகள் உருவாக ஆரம்பிக்கும். இப்போ மாமனார் வீட்டுல கிழக்கு தான் க்ளோஸ். இப்போ பொண்ணு கொடுத்த இடத்துல வடமேற்கு பிரச்சனைன்னு வைங்க, டிவோர்ஸ் கன்ஃபார்ம், இமிடியட் டிவோர்ஸ். ஏன்? வடமேற்கு பாதிக்கப்பட்டால் சந்தேக பிரச்சனை வரும், கிழக்கு பாதிக்கப்பட்டால் மருமகன் எப்படி இருக்கு? மாமனார் வீட்டில் கிழக்கு பாதிக்கப்பட்டால் மருமகன் பொதுவாகவே சந்தேகத்தின் பேரொழியா இருப்பாரு. இது அங்கேயும் கனெக்ட் பண்ணணும், இங்கேயும் கனெக்ட் பண்ணணும். எது அதிகமா வேலை செய்யணும்? மாமனார் வீட்டு வாஸ்து தான் வேலை சார். அப்போ இந்த பையன் அவங்க அம்மா அப்பா வாழ்ற இடம் வேலை செய்யுமா? அந்த பையனுடைய பூர்வீக சொத்து வேலை செய்யணும்னா அதெல்லாம் செகண்டரி. வேலை செய்ய தான் இல்லை கிடையாது, வேலை செய்யற செகண்டரி. முதல் விஷயம், எப்பொழுதுமே ஒரு வீட்டில் நம்ம வாஸ்து பார்க்கும்பொழுது அந்த ஃபேமிலியோட ஹிஸ்டரி தெரியாம சும்மா நாலு மூலையில தென்மேற்கு ஹைட்டா இருக்கணும், தென்மேற்கு ஹைட்டா இருந்தா பிரச்சனை, தென்மேற்கு ஹைட்டா இருக்கக்கூடாது. ஏன்? வடமேற்கு டவுன் ஆயிடும். அப்ப ஈக்குவலா இருக்கணும், வடமேற்கு பள்ளமாக கூடாதுன்றதுதான் கான்செப்ட். நம்ம எல்லாருமே தென்மேற்கு ஹைட்டா இருக்கணும், ஹைட்டா இருக்கணும், ஹைட்டா இருக்கணும்னு நினைக்கணுமே கண்டி, தென்மேற்கு ஹைட்டானா வடமேற்கு பள்ளம் ஆயிடும்ன்றது நம்ம யாரும் யோசிக்கிறது இல்லை. ஸோ அதனால் எப்பொழுதுமே பெண்கள் மட்டுமே இருக்கக்கூடிய வீட்டில் யாரெல்லாம் சம்பந்தம், பெண் வீட்டில் யாரெல்லாம் பெண் எடுக்கிறீர்களோ, மாமனார் வீட்டில் கிழக்கில் ஜன்னல் இருக்க வேண்டும். மாமனார் வீட்டில் கிழக்கு பாதிக்கப்பட்டால் மருமகனுடைய வாழ்க்கை பாதிக்கப்பட்டே தீரும் என்பது ஆழமான கருத்து. கல்யாணத்துக்கு அப்புறம் எனக்கு பெரிய கிரௌத் இல்லை, பெரிய முன்னேற்றம் இல்லை, பெரிய வேலை இல்லை, நீங்க எல்லாம் கிளம்பி உங்க மாமனார் வீட்டுக்கு போய் பாருங்க, கிழக்கு க்ளோஸ் ஆயிடும், 100% க்ளோஸ் ஆயிடும். சரி சார், உண்மையிலே நான் வந்து டவுன்ல தான் இருக்கேன் கல்யாணத்துக்கு அப்புறம், ஆனால் எங்கள் மாமனார் வீட்டில் ஜன்னல் இருக்கே அப்படின்னு சில பேர் கேட்பீங்க. அந்த வீட்டில் ஒரு பையன் இருப்பார். நான் சொல்றது பெண்கள் மட்டும் இருந்தால் தான் மருமகனை பாதிக்கும். பையன் இருந்தாருன்னா அந்த பாதிப்பு அந்த பையனுக்கு போயிடும், இங்க வராது. மருமகன் என்ன? மகனுக்கு அடுத்த ஸ்தானம். மருமகள்னா என்ன? மகளுக்கு அடுத்த ஸ்தானம். அப்போ பையன் இல்லாத வீட்டில் வாஸ்து பிரச்சனை மருமகனை தாக்கும் என்பது உண்மை. இதுதான் உண்மையான விஷயம். சரி, இப்போ வந்து மாமனார் வீட்டில் ஜன்னல் இருக்கு, ரெண்டு பொண்ணு எடுத்துட்டாங்க. இப்போ சார் பையன் வீட்டில் வடமேற்கு பிரச்சனை இருக்குன்னா டிவோர்ஸ் ஆகிடும். ஸோ வாஸ்து என்பது 4 மூலைகள், ரொம்ப கார்னர், ரொம்ப முக்கியமான விஷயங்கள். 4 கார்னர்களுமே ரொம்ப முக்கியமான விஷயம். அதில் இந்த கோணத்தில் நாம் பார்க்க வேண்டும். சும்மா வீடு மட்டும் இருக்கிற வாழற வீடு மட்டும் நீங்கள் வாஸ்து பார்த்துருக்கணும். எங்கே பொண்ணு எடுத்தீங்க, பொண்ணு எடுத்த மாமனாருடைய ஹிஸ்ட்ரினா, உங்களுடைய ஹிஸ்ட்ரினா, உங்களுடைய பூர்வீகம் என்ன, மாமனாருடைய பூர்வீகம் என்ன, அவங்க குடும்பத்துக்கும் உங்க குடும்பத்துக்கும் என்ன தொடர்பு என்பதை ஒரு வீடு தெளிவாக காட்டி கொடுக்கும். ஸோ அதனால் யாராக இருந்தாலும் உங்கள் வீட்டில் கல்யாணத்துக்கு பிறகு பெரிய வருமானம் இல்லை, பெரிய கிரௌத் இல்லை, பண பொருளாதாரத்தாலே எனக்கும் என் மனைவிக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருகிறது என்றால், பெண்கள் மட்டுமே இருக்க வீட்டில் யாரெல்லாம் பெண் எடுத்தீர்களோ நீங்கள் எல்லாம் உங்க மாமனார் வீட்டுக்கு போங்க, இல்லை உங்க மாமனாருடைய பூர்வீக வீட்டுக்கு போங்க. கிழக்கு பொது சுவராக இருக்கும், கிழக்கு பக்கத்து வீட்டு சுவரில் ஒட்டி இருக்கும், கிழக்குல ஜன்னல் இருக்காரு, கிழக்கு பாதிக்கப்பட்ட வீட்டில் இருப்பாங்க, ஈசானியம் குறைந்த மனையில் இருப்பார்கள், ஈசானியம் வெட்டுப்பட்ட இடத்தில் இருப்பார்கள், ஈசானியத்தில் மரம் இருக்கும், வேப்ப மரம், ஈசானியத்தில் என்ன இருக்கும், வேப்ப மரம் இருக்கும். இந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் பெண்கள் மட்டுமே இருக்கும் வீட்டில்.